நான் சரண்யா, எனக்கு டென்ஷனும் பிபியும் தான் ஏறுது. ஏன்னா அவங்க கமெண்ட்லாம் அப்படி தான் இருக்குது. எனக்கு பிபி ஏற்றுற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நான் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன்னா எதுக்குன்னு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். என் பிள்ளைக்காக மட்டும்தான் நான் வந்து மூடிக்கிட்டு இருக்கேன். சரியா? நான் நான் மூடிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன நானே திட்டிக்கணும். இந்த இந்த வீடியோவில் என்ன தான் நான் திட்டணும். ஏன்னா இந்த இந்த மாதிரி பேசுகிறதுக்கெலாம் நான் தானே காரணம். ஆ, இந்த நிலைமைக்கு யார் காரணம்? அதை ஆமாம், வீடியோ போடாத, அதை போடாத, இதை போடாத, இதை பண்ணு பண்ணுன்னு சொல்கிறதுக்கு, அதுவும் பண்ணுன்னு சொல்கிறது லிமிட் தான். சரியா? அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க செய்யணும். சரியா? அது அவங்களோட தனி உரிமை. அதை பண்ணாத, இதை பண்ணாத, இதை செய்ய, அதை செய். யாரு கேட்குறேன்? யாரு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க? நீங்கள் யாரு? எனக்கு டி வா போ. என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரியா? ம், இல்லை உங்கள் வீட்டு பொண்டாட்டியா? இல்லை ஒப்பாட்டியா? இல்லை நான் கேட்குறேன், தெரியாமல் தான் கேட்குறேன். ம், வேலைக்காரியை கூட வாங்க போங்கன்னு பேசுவாங்களே, நீங்கள் அந்த அளவுக்கு கூட இல்லையே. ம், நீங்களாம் பேசுறதுக்கு உரிமை இருக்குன்னா அப்போ நான் பேச உரிமை இல்லையா? உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாங்களோ எனக்கும் அவங்க தான் உரிமை கொடுத்து வச்சுருக்காங்க. சரியா? நீங்கள் என்னை பேசுகிறதுக்கு உரிமை இருக்குன்னா அப்போ நானும் உங்களை பேசலாம். சரியா? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஓவராக பண்ணிகிட்ருக்கீங்க. சும்மா தொண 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 தொணன்னு கமெண்ட்ஸில் வந்துட்டு. நீங்களாம் கமெண்ட்ஸ் பண்ணலன்னு யாருங்க அழுதாங்க? ம், வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லைன்னா பார்க்காம போயிட்டே இருங்களேன். ஏன் ஏன் ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம, ஒரு மனுஷன்னு கூட பார்க்காம ஏன் ஏன் இந்த வன்மம் உங்களுக்கெல்லாம்? ஆ, அப்படி என்ன துரோகம் பண்ணிட்டேன்? நீங்கள் திங்கிற சோத்துல வந்து மண்ணள்ளி போட்டேனா? ஆ, இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அப்படி பண்ணிட்டேனா? இல்லை உங்களுக்கு வர வேண்டியதை வர விடாமல் பண்ணிட்டேனா? சொல்லுங்கள், நியாயமாக சொல்லுங்களேன். எதுவாக இருந்தாலும் நியாயமாக சொல்லுங்களேன். ஏன்?